என்னடா மகனே,
ஃபோனில் சார்ஜர் போடணும்ப்பா. ஃபோனில் சார்ஜர் போட்டால் இருக்காப்பா?
போஸ்ட் மரம் வயர் இருந்துச்சுன்னா கரண்ட் கரண்ட் வரும்.
ஆ ரெண்டு நாளா
ஒரு டிவியே இல்லாமல் இருந்தா அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டுருக்கீங்களா?
அதை கேட்கலப்பா. எனக்கு சார்ஜர் ஃபோனில் சார்ஜர் போட்டே ஆகணும்.
உலகத்துலலாம் எவ்வளோ எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, நீ ஃபோன்லேயே இருக்க. உன்னையெல்லாம் பெற்றதுக்கு, உன்னை பெற்றுட்டு நான் ஒரு
உயிரோட நான் உயிரோட
உன்னை பெத் உன்னை பெற்று போட்டு நான் உயிரோட இருக்கேன் பாரு உனக்காண்டி. அதுக்கு என் புட்டியை செருப்பால் அடிச்சிருக்கணும்டா.
ப்ளூ இங்கே தான்ப்பா இருக்கு. செருப்பு வேணுமாப்பா?
ஐயோ ஐயோ, தடுக்கலை தடுக்கலை. Hello sir.
Hello, நானா ஃபோன் திறமையாக பேசுகிறேன்.
சார், என்னோட பையன் வெறி பிடிச்ச நாய் மாதிரி சுத்துறியா சார்?
அது நாயா?
வெறி பிடிச்ச நாயோட மோசமாக சுத்துறியா சார்?
சரி, கூட்டு வாங்கப்பா.
வாடா மகனே, ஒரு இடத்துக்கு போகலாம்.
என்னண்ணாப்பா சார்ஜர் எடுத்துக்கலாமாப்பா?
இப்படி கூப்பிட்டா வர மாட்டேன். ஜார்ஜ் இருக்கிற இடம் நல்லா தான் இருக்கு. ஆமாண்டா, வாடா போகலாம்.
இந்தா வரேன்ப்பா.
என்னடா இவ்வளோ நேரமா?
அதை எடுத்து உடச்சு
இவ்வளோ நேரம் என்னடா செய்கிற?
ஃபோன் ஃபோன் எடுத்துருக்கேன்ப்பா.
என்னடா இவ்வளோ ஃபோனு?
நீ வா வாட்ஸ்அப்பு, இமெயில், ஃபேஸ்புக்கு, கேமுப்பா.
ஃபேஸ்புக்கு ஃபேஸ்புக்குன்னு சொல்றியா? என்னைக்காச்சும் அப்பே ஃபேஸை பற்றி பேசியிருக்கியாடா?
ஃபோன்லேயே உங்கள் ஃபேஸ் வந்தால் ஃபே ஃபேஸை பற்றி பேசியிருக்க மாட்டேனாப்பா?
ஐயோ ஐயோ.
வேண்டாம்.
சார் விடுங்க சார், என்னோட பையன் உன்னை எப்படியாச்சும் திருத்திச்சாங்க சார்.
உன் ஃபோன் நல்லா கீழே போடுறேன். அப்படியே வச்சுக்கோ. உங்க வா, உன் ஃப்ரெண்டை பார்க்க போலாம். என்னடா நழுவுற? சார் ஒன்றும் இல்லை சார். என்னடா நழுவுற? ஒன்றும் இல்லை சார். இது என்னதுடா? சார் இதான் சார் என் குலதெய்வம். இருந்ததே ஒரு ஃபோன் தான் சார். ஏன்டா உன் கொல்ற தெய்வம் குல தெய்வம்ன்ற? வாடா, உன் ஃப்ரெண்டை பார்க்க போலாம். ஏன்டா உங்க உன் ஃப்ரெண்டு? எக்ஸ்கியூஸ் மீ, என்ன பண்ணுறீங்க? ஃப்ரீ ஃபயர் விளாட்றேன். ஐம்பதாம் லெவல் நான் வந்துக்கிட்டு இருக்கேன். ஏன்டா ஏன்டா தடுத்துட்ட? எக்ஸ்கியூஸ் மீ, என்ன பண்ணுறீங்க? நான் ஃப்ரீ ஃபயர் விளாட்றேன். என்ன சொல்கிறேன்? நீயும் வரியா? ஐம்பது லெவல் வந்துக்கிட்டு இருக்கீங்க, நீ தடுத்து விட்டியேடா. போடா.
எக்ஸ்கியூஸ் மீ, என்ன பண்ணுறீங்க?
நான் யூடியூப்ல சமையல் வீடியோ போட்டுருக்கேன். போடு.
பாத்திரத்தையும் காணோம், ஃபோனையும் காணோம்.
என் ஃபோனை பார்த்து ஃபோன் இல்லையா? சும்மா போடா.
எஸ்கியூஸ் மீ, என்ன பண்ணுறீங்க? ஃபோன் பேசிக்கிட்டு இருக்கேன். யார் கூட? சீஃப் மினிஸ்டர். எங்கிருந்து? அமெரிக்கால இருந்து. எதுக்கு? ஃபோனில் புது புது மாடல் வர்றது எப்படி டிஸ்கஸ் பண்ணுவோம்? ஃபோனே இல்லையே. இதான் என்னோட ஃபோன். நல்லா டிஸ்கஸ் பண்ணு. சரி, நல்லா டிஸ்கஸ் பண்ணு. எஸ் எஸ்கியூஸ் மீ, என்ன பண்ணுறீங்க? செல்ஃபி எடுத்துருக்கேன். நீயும் அதில் எடுப்போம். ஃபோனே இல்லையே. இந்த இருக்கேன் என் ஃபோனு. ஃபோன் இல்லையே, அது பவுச்சு தானே. என் ஃபோனை பார்த்தா பவுச்சுன்னு சொல்ற, போடா. ஏ குட்டி பாப்பா, என்ன பண்ற? வாட்ஸ்அப்ல டச் பண்ணிட்டு இருக்கேன், சாட் பண்ணிட்டு இருக்கேன். ஃபோனே இல்லையே. இந்த இருக்கே. என் ஃபோனை பார்த்து ஃபோன் இல்லையா, போடா. ஐயோ,
சார், என்னோட பையன் எங்கே சார் இருக்கான்?
இதா இருக்காங்க.
உன்னை திருத்திட்டீங்களா சார்? நீ இவன் வழிக்கு வருவானா சார்?
திருத்திட்டேன் போ.
எப்படி சார் நம்புறது?
இப்போ நீங்களே நம்பலாம். ஃபோன் வேணுமா, புக்கு வேணுமா? ஃபோனில் நூறு சார்ஜர் ஏறி இருக்கும், புக்கு படிக்க. புக்கே படிச்சுக்கிறேன் சார். புக்கே படிச்சுக்கிறேன் சார் சொல்லு.
Thanks sir, இவனை எப்படியோ திருத்திட்டு வந்துட்டீங்க சார். நன்றி சார்.
அலைபேசி அளவோடு அலைபேசி அளவோடு பயன்படுத்துவோம். நலமாக வாழ்வோம். அலைபேசி ப- அலைபேசி தேவைக்கு பயன்படுத்துவோம். ஓடி ஆடி விளையாடுவோம்.
அலைபேசியை பொழுதுபோக்குக்காக பயன்படுத்தக்கூடாது.
அலைபேசி ஆபத்தான நண்பன். அலைபேசி ஒரு தொல்லைபேசி. அலைபேசி உயிர் கொல்லி நோய்.